அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறந்துவிடும். நம் எல்லோருக்கும் இனி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இறைவனிடம் நாம் வேண்டிக் கொள்வோம். இந்த ஆண்டு தொடங்கியதும் அனைவருக்குமே நல்லதே நடக்கும். அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வாருங்கள். புத்தாண்டையொட்டி தாமரைப்பூவில் ரங்கோலி போட்டிருக்கிறேன் பாருங்கள். தூறல் போட்டுக்கொண்டே இருக்கிறது, வெளியில் போட முடியவில்லை. அதனால் வீட்டுக்குள்ளேயே போட்டுவிட்டேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.